அனைவருக்கும் வணக்கம். குடல் ஆரோக்கியமே உடல் ஆரோக்கியம்னு பல வீடியோவில் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். அந்த வரிசையில் இன்னைக்கு குடலை சுத்தம் பண்ணி நம்ம குடலையும் உடலையும் பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் பல வகையான நோய்களையும் குணமாக்குற ஒரு எளிய பேதி முறையை பற்றி சித்தர் பாடல் ஆதாரத்தோட தெளிவாக விரிவாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஆமணக்கு நெய் அப்படிங்கிற விளக்கெண்ணெயை பேதிக்கு சாப்பிடலாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் விளக்கெண்ணெயை எவ்வளவு சாப்பிடணும், எந்த நேரம் சாப்பிடணும், எதோட கலந்து சாப்பிடணும், அதோட மருத்துவ பலன் என்ன, விளக்கெண்ணெய் பேதியால் தீரும் நோய்களை பற்றியெல்லாம் பலருக்கும் தெரியாது. நிறையா பேருக்கு இந்த விளக்கெண்ணெய் பேதி முறை பாதுகாப்பானதான்னு ஒரு சந்தேகமே இருக்கும். பயப்படாதீங்க, விளக்கெண்ணெய் நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுன்னு அருள்மிகு சித்த ஸ்ரீமத் தேரையர் இந்த செய்யுளில் சொல்லியிருக்காரு. அருள்மிகு சித்த ஸ்ரீமத் அகத்தியரும் கீழே இருக்கிற இந்த செய்யுளில் அதை வழிமொழிகிறாரு. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் விளக்கெண்ணெய் சாப்பிட்றதால ஏற்படக்கூடிய நன்மைகளை விளக்கிற அருள்மிகு சித்த ஸ்ரீமத் அகத்தியரோட பாடல். அதாவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணும்னாலும் பயம் இல்லாமல் தைரியமாக விளக்கெண்ணெயை பேதிக்கு சாப்பிடலாம். மற்ற பேதி மருந்துகள் மாதிரி விளக்கெண்ணெய் வயிற்று வலி, ஆசனவாய் எரிச்சலை ஏற்படுத்தாது. குறிப்பாக சிற்றாமணக்கு எண்ணெய் குழந்தைகளை தாய் போல வளர்க்கும் அப்படிங்கிறாரு சித்தர் அகத்தியர். விளக்கெண்ணெய் பேதியால் வாத நோய்கள், குடல் ஏற்றம், கண், காது, மூக்கு, வாய் இங்கெல்லாம் ஏற்படக்கூடிய எரிச்சல் குணமாகும். சிலருக்கு உடம்பெல்லாமே எரிச்சலாக இருக்கும்பாங்க, அதுவும் விளக்கெண்ணெய் பேதியால் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் பசியின்மை, வாய்வு, வயிற்று வலி, நெஞ்சில் கோழைக்கட்டு, இரைப்பு, இருமல், நீர்க்கடுப்பு, வெள்ளைப்படுதல், மூலம், சீதபேதி, மருந்துகளால் ஏற்பட்ட பக்க விளைவுகளும் குணமாகும். ரொம்ப முக்கியமாக கர்ப்பிணிகளுக்கும் பிரசவமான பெண்களுக்கும் இது பாதுகாப்பான பேதி முறை. குறிப்பாக நாள்பட்ட மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு உடம்பு வலி, தலைவலி, மூட்டு வலி, முதுகு வலி, சோர்வு, பசியின்மை, குமட்டல், மனக்குழப்பம், வாய் துர்நாற்றம் இதெல்லாம் இருக்கும். குடலை சுத்தம் பண்ணால் உடம்பு தானாக சுத்தமாக, இந்த பிரச்சனையெல்லாம் தானாக சரியாகும். முக்கியமாக விளக்கெண்ணெய் உடலை பொன்னிறமாக்கும், அழகாக்கும், மறந்துடாதீங்க. ஆனால் அதுக்காக அடிக்கடி சாப்பிடாதீங்க. நோயாளிகள் உங்கள் சித்தா ஆயுர்வேதா மருத்துவர்கள் ஆலோசனைப்படி சாப்பிடுங்க.
ஆரோக்கியமாக இருக்கிறவங்க உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க 6 மாதத்துக்கு ஒரு தடவை பேதிக்கு சாப்பிடலாம்னு நம்ம சித்தர் பெருமக்கள் அவங்க வைத்திய சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு எளிய பொருள் தான் இந்த விளக்கெண்ணெய். அதே மாதிரி மலச்சிக்கல் அல்லது சில நோய்களுக்கு உங்கள் சித்தா ஆயுர்வேத மருத்துவரோட ஆலோசனைப்படி இந்த விளக்கெண்ணெயை குறுகிய காலத்தில் சில தடவைகள் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்ததாக விளக்கெண்ணெயை பேதிக்கு எவ்வளவு சாப்பிடணும், எதோட கலந்து சாப்பிடணும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். பொதுவாக பெரியவங்க 1 அவுன்ஸ், அதாவது 30 ml விளக்கெண்ணெயை பசும்பாலில் கலந்து குடித்தாலே 4 அல்லது 5 தடவை சிரமம் இல்லாமல் பேதியாகும். குழந்தைங்களும் வயசானவங்களும் அவங்கவுங்க வயசுக்கும் உடல் நிலைக்கும் உடல் எடைக்கும் நோய் நிலைக்கும் தகுந்தாப்புல தாய்ப்பால், இஞ்சி சுரசம், சுக்கு குடிநீர், தேன், சோம்பு தீநீர், ஓம தீநீர், எலுமிச்சை ஜூஸ், பழைய சோத்து தண்ணின்னு ஏதாவது ஒன்றில் கலந்து குடிக்க சொல்லி சித்த ஆயுர்வேத மருத்துவர்கள் பரிந்துரை செய்வாங்க. அதனால அவங்க ஆலோசனைப்படி விளக்கெண்ணெயை பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில் 7 மணிக்கு என்னோடய ஷார்ட்ஸும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிக்கு வீடியோவும் வெளியிடுவேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.